ஒரு ஊரில் ஒரு வீட்டில் ஒரு அண்ணனும் தம்பியும் இருந்தாங்க. அண்ணா பேர் ஆகாஷ், தம்பி பேர் தர்ஷன். அவங்க எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஃபோனை குடுறா. எப்போ பாரு நீ தான்டா பார்க்குற. போடா, நீ ஸ்கூலுக்கு போடா. போடா வாடான்னு சொன்னேன் உனக்கு அவ்வளோதான், வாயை உடச்சிருவேன்.
அடிக்கடி அவங்க அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டே இருந்தாங்க.
ஏய், எதுக்குடா இப்படி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? சும்மாவே இருக்க முடியாதா உங்களால்? எப்போத்தான் திருந்துவீங்களோ? உங்களை வச்சுக்கிட்டு எனக்கு சமாளிக்கவே முடியலை.
ஒரு நாள் அவங்க அம்மா தர்ஷனை கூப்பிட்டுட்டு மார்க்கெட்டுக்கு போனாங்க. அங்கே ஒரு டாய் ஷாப்பில் தர்ஷன் ஒரு சிகப்பு கலர் காரை பார்த்தான்.
அம்மா, எனக்கு இந்த ரெட் கலர் காரு வாங்கி தாங்கம்மா.
அது அவன் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த கனவு கார்.
சரி வா பார்க்கலாம்.
இதோ அங்கே இருக்குமா.
500 ரூபாயா? அம்மாட்ட இவ்வளோ காசு இல்லைப்பா. வா, அடுத்த வாட்டி வாங்கி தரேன்.
ஒரு மாதம் கழித்து அவங்க அம்மா தர்ஷன் ஆசைப்பட்ட அந்த காரை வாங்கி கொடுக்கறதுக்காக அவனை அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அங்கே அந்த காரு இல்லை, வேற யாரோ வாங்கிட்டு போயிருந்தாங்க.
ஐயோ, அந்த கார் இல்லையேப்பா. அதுக்கு பதிலாக வேற எதனாச்சும் வாங்கிக்கிறியா?
ஆஹா, எனக்கு ரெட் கலர் கார் தான் வேணும்.
அவங்க அம்மாவும் தர்ஷனை கூப்பிட்டு வேற எல்லா கடையிலையும் தேடி பார்த்தாங்க. ஆனால் எங்கேயுமே அவன் ஆசைப்பட்ட அந்த சிகப்பு கலர் கார் கிடைக்கவே இல்லை.
அல்லாதடா செல்லம், நம்மளும் எத்தனை கடை தேடி பார்த்தோம், அந்த கார் கிடைக்கல. இல்லை.
அன்னைக்கு சாயந்தரம்
என்னம்மா ஆச்சு? எதுக்கு சோகமாக இருக்கீங்க?
அம்மா நடந்ததெல்லாம் சொன்னாங்க.
அந்த காரோட ஃபோட்டோ இருக்காமா?
ஆ இருக்குப்பா.
விடுங்கம்மா, நானே ஒன்று பண்ணித்தரேன் அவனுக்கு. கடவுளே, நான் செய்கிற இந்த காரியம் தம்பிக்கு பிடிக்கணும்.
மறுநாள் அன்னைக்கு தர்ஷனோட பிறந்த நாள். கிஃப்ட்டை பிரித்து பார்த்த தர்ஷனுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே ஓடி வந்து அவங்க அண்ணனை கட்டி பிடிச்சிக்கிட்டான்.
ஹாப்பி பர்த்டேடா தம்பி.
நான் இனிமேல் உன் கூட சண்டையே போட மாட்டேனா? இதை பார்த்த அவங்க அம்மா சந்தோஷத்தில் கண் கலங்கி நின்னாங்க.
அன்பும் புரிதலும் மிக வலிமையான பந்தத்தை உருவாக்கும்.